என்னடா இவன் திருப்பதி லட்டு மாதிரி கையில் உருட்டி வச்சுருக்கான்னு பார்க்குறீங்களா? இதுதான் உங்களை நம்ம போட்லேருந்து எடுத்த அந்த அலசு அலசு பாசி எல்லாம் சேர்ந்து பையில உருட்டி நம்ம கையில் தந்துட்டாங்க. வணக்கம் மக்களே, நான் உங்கள் Meenavan blood.
ஆ
நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மளுடைய ஜாக் ஸ்பேரோ பெரட்டியாச்சு. அதை பெரட்டி எப்படி நம்மளுடைய அந்த அழுக்கு எல்லாத்தையும் எப்படி நீக்கிறோங்கிறத நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம்.
சைஸு, நீ இப்போ எப்படிடா ஃபீல் பண்ற இப்படி சுரண்டுறனால?
நம்ம போட்டை பெரட்டினோன்னே எவ்வளோ அலசு, எவ்வளோ இதாக அழுக்கு, இந்த பாசி எல்லாம் எப்படி பிடிச்சிருக்கு பாருங்கள்.
ஆ, எப்படி ஃபீல் பண்ற?
இது எதனால பிடிக்குதுன்னா, ஒரு பொருளை நம்ம இப்போ தண்ணிக்குள்ளேயே ஒரு ஆறு இல்லை நம்ம வீட்டில் ஒரு குடம், குடத்துல ஒரு நல்ல தண்ணியில் போட்டோம்னாலே அந்த பாசிலாம் பிடிக்கும்.
ஹாப்பியா ஃபீல் பண்றேன்.
நம்ம நல்ல தண்ணியில் போட்டோம்னா அதிக அளவு இந்த பாசி வேர்கள் இந்த மாதிரி தான் பிடிக்கும்.
பிடிச்ச வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஆனால் கடலில் அப்படி கிடையாது. நம்ம கடலில் போட்டோம்னா கடலில் நிறைய உயிரினங்கள் வாழுது. அதில் இந்த அலசு ஒரு உயிரினம்.
வேலா, நீ எப்படி ஃபீல் பண்ற?
நம்ம போட்டை நம்ம சும்மாவே கடலில் போட்டோம்னாலும் சரி, நம்ம தொழிலுக்கே போய்கிட்டு இருந்தாலும் சரி, இந்த மாதிரி அலசு பிடிச்சிரும்.
என்ன எப்படின்னா, இது இதை ரெடி பண்ணது வேலை தான். எப்படி ரெடி பண்ணிருக்கா பாருங்க, பொண்டாட்டிக்கு சுட்டு கொடுக்குறதுக்கு.
இருக்கான பாருங்க.
அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, ஒரு ஒரு மாதத்துக்கு இல்லை அதிகபட்சமாக ஒரு ரெண்டு மாதம், நம்ம ரெண்டு மாதமாக கணக்கெடுத்துக்கலாம். ஏன்னா மாதம் மாதம் பெரட்ட முடியாது, நம்மளுக்கு நிறைய வேலைகள் இருக்கும்.
சும்மா சொன்னா போக மாட்டேங்குது.
ஆட்கள்லாம் கூப்பிட்டு மாதம் மாதம் பெரட்ட முடியாதுங்கிறதுனால நம்ம ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி போட்டை பெரட்டி இந்த மாதிரி அலசை
பையன் திறந்தா போக மாட்டேதுண்ணே. தண்ணி ஊத்துடா.
சைஸு,
சுரண்டுவோம்.
ஆ,
தவா லட்டு கேள்விப்பட்டிருப்ப, பூந்தி லட்டு கேள்விப்பட்டிருப்ப, இது என்னடா லட்டு?
எப்படி இருக்குது பாருங்க அலசு. நம்ம ரெண்டு மாதமாக பெரட்டாதனால நமக்கு இந்த மாதிரி நிறைய அலசு பிடிச்சிருச்சு.
இது அல அலசு ரெண்டு
அலசு லட்டா? இது டேஸ்ட் பண்ணி சொல்லு எப்படி இருக்குன்னு.
நல்லா இருக்காது ப்ரோ.
ஓ, எதுக்காக ப்ரோ இப்படி தேய்க்கிறிய?
போட்டு இது பிடிச்ச அலசு, இது அலசுன்னு சொல்லுவாப்புல. இது பிடிச்சா போட்டு ரேஸும் போகாது. ரொம்ப போட்டு பார்க்கவும் அசிங்கமா இருக்கு. ஓட்டை போட்டுறேன்.
அதனால
இதனால போட்டு ரொம்ப இதாக ரொம்ப உப்பு தண்ணிலே கிடக்கிறதுனால கொஞ்சம் இதாக போயிடும், வேஸ்டா போயிட்டேன்.
எதா போயிடுறேன். ஆ,
அதனாலதான் இதை நோண்டுறது. சும்மா அதான் சொன்னேண்ணா,
இதுக்கு பேர் என்னடா தம்பி? இதுக்கு பேர் என்னடா? பச்சை கலர்ல இருக்குல்ல,
இது ஊத்தேன்னு சொல்லுவாப்புல.
எதை ஊத்த?
ஏ கடுப்பேத்தக்கூடாது, பாருங்கண்ணா.
ஏ, அப்படி சொல்லக்கூடாதுடா தம்பி.
நம்மக்கிட்ட பைப்லாம் கிடையாது. நம்ம கடல் தண்ணியை தான் அள்ளி அள்ளி ஊற்றி அதை தேய்ச்சி எல்லாத்தையுமே இந்த மாதிரி கழுவணும். எப்படி இருக்க போட்டை கடைசியில் எப்படி ஆக்கிரும் பாருங்க. ஏன்னா நம்மளுக்கு பார்க்குறதுக்கே ஒரு சுத்தமாக இல்லாத மாதிரி தெரியும். இப்போ பாருங்க எப்படி இருக்குன்னு, போட்டே ஒரு மாதிரி நீட்டாக இல்லாத மாதிரியே தெரியும்.
வேற ஏதாச்சும் எடுத்துருவாங்க.
ரொம்ப அழுக்கெல்லாம் பிடிச்ச மாதிரி இருக்கும். நம்மளுக்கு வந்துட்டு நம்ம போட்டு தான் நம்மளுடைய கோவில் மாதிரி, அதை நம்ம நல்லா சுத்தமாக வச்சுக்கிறணும். எப்படி காணப்படுது பாருங்க.
என்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்றேன்.
இதுக்கு பேர் தான் அலசு. எவ்வளோ அலசு இருக்குது பாருங்க. அப்படியே பிடிச்சி போட்டை ஃபுல்லாக பிடிச்சி போட்டை ஃபுல்லாக ஓட்டையாக்கி விட்ரும். இது ரொம்ப ஒரு கொடூரமானது. எப்படி பிடிச்சிருக்கு பாருங்க.
சாதாரணமாக நம்ம நினைக்கவே கூடாது. ஏன்னா இது நம்ம கையை லைட்டாக இப்படி தேய்ச்சோம்னா கூட நம்ம கையை பொத்து விட்ரும். அந்தளவுக்கு இது வந்துட்டு ரொம்ப ஒரு ஷார்ப்பாக இருக்கும். நம்ம போட்லேயே ஏறும்போது நம்முடைய காலு கீழே பட்டுருச்சுன்னா அவ்வளோதான், நம்ம காலை அப்படியே கிழிச்சி விட்ரும். அந்தளவுக்கு இது ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும்.
உங்களுக்கு வரைக்கும் நாங்க நிரப்புவோம்.
எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு பாருங்களேன். இது ஒரு ஒரு அந்த புள்ளி புள்ளி மாதிரி இருக்குல்ல, அந்த ஒரு ஒரு இதுலேயும் ஒரு ஒரு இது வாழ்ந்துக்கிட்டு இருக்கு, ஒரு ஒரு உயிர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கு.
தண்ணி நாங்க தண்ணி ஊத்தி வளர்க்குறோம் இதுக்குள்ள.
அதுக்குள்ளே நம்ம கிட்ட போய் பார்த்தோம்னா அது உள்ளக்க ஒரு ஒரு அந்த அலசு இருக்கும். ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு கூடு மாதிரி.
ஏ நீ போய் வேலையை பாரு.
அவங்கவுங்க சொந்தக்காரங்க எல்லாம் பக்கத்தில் பக்கத்தில் வீடு கட்டிக்கிடுவாங்க, அப்படியே சொந்தமாக வாழ்வாங்க.
மகளே, இது பேர் தான் பாசி.
நம்ம என்ன செய்வோம், அது எல்லாத்தையும் மொத்தமாக புரட்டி எல்லாரையும் கதம் கரைகா.
இதான் உங்கள்
இந்த பாசியெல்லாம் நம்மளால் சும்மா கரண்டி வச்சு தேய்க்க முடியாது, அது வராது. அதுக்காக தான் நம்ம இந்த இரும்பு பஞ்சை வச்சுக்கிறோம். இரும்பு பஞ்சை வச்சு தேய்ச்சோம்னா அது வந்துட்டு அப்படியே கரைஞ்சிரும். அதுக்காக நம்ம இந்த இரும்பு பஞ்சை வச்சுக்கிறணும். அந்த கரண்டியும் வச்சுக்கிறணும், அலசு சுரண்டி அதுக்கு பேர். அதுக்கப்புறம் இந்த பஞ்சும் வச்சுக்கிறணும்.
தம்பி அரை மணி நேரமா கஷ்டப்பட்டு இது பண்ணிருக்காங்க.
ஆ
உடஞ்சி உடஞ்சி இருக்குல்ல, இதுதான் போக மாட்டேங்குது.
ஆ ஏன் போக மாட்டேது?
அண்ணா அண்ணா அவன் தேய்ச்சிட்டு போயிருக்கான் பாத்துக்கங்க. அந்த வெள்ளையும் தேய்க்கல, ஒழுங்கும் தேய்க்கல. தேடா மசூதி வந்து வரா. வெள்ளையா பாத்தீங்களா?
இந்த இந்த வெள்ளை எதனால வருது?
வெள்ளை அரசு மேல வருது.
எந்த அலசுனால வருது?
அந்த அப்பயுமே பாத்துக்கல, இந்த இந்த அரசு மேல வருது.
ஆ
தம்பி சதீஷ்குமார் நீ கொண்டு வாங்க.
என்ன சொல்ல விரும்புற சொல்லு.
அப்புறம் அதுவும் மற கொஞ்ச நாள்லேயே அலசு பிடிச்சிரும். அதை நம்ம ஃபுல்லாக எடுத்துட்டோம்னா கொஞ்சம் நிறைய நாள் ஆகும். ஆனால் நம்ம அதை அப்படி தேய்க்காம விட்டுட்டோம்னா சீக்கிரமாக அலசு பிடிக்கிறதுக்கு நம்ம உதவி பண்ணுற மாதிரி ஆயிரும்.
என்னடா சொல்ல விரும்புற சொல்றா தம்பி.
என்னது
சைஸு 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 ரே.
வாங்க இப்போ வா.
கடல்ல போட்டை போட்டு பல உயிரினத்தை வளர்த்த, இப்ப ஏன்டா எல்லாத்தையும் சாவடிக்கிற? ஆ ஆ
நாங்க சாவடிக்கல, எங்களை தான் அது சாவடிக்குது.
இப்ப ஏன் எதுக்குடா சொன்ன சொல்லு?
ஏ பாவம் டேய், ரெண்டு மாசத்துல கல்யாணம், ஏன்டா போட்டு இப்படி சாவடிக்கிறிய ஓனரை? ஆ டேய் இல்ல
ஆள் இல்ல, ஒண்ணுமே இல்ல, அதான் கூட்டி வந்தோம்.
என்னது
ஆள் இல்ல, போட்டு தலை அடிக்க கூட்டி வந்தோம்.
அதனால கூட்டு வந்தியலடா ஓனர்டா அவரு.
வந்தீங்களே ஒண்ணுதான். அது அப்படி இதான்
தம்பி வெறி கொண்டுட்டான், வெறி கொண்டுட்டான். இந்த நேரத்துல நீ என்ன சொல்ல நினைக்கிற?
ஒருக்கிறோம்.
நான் வீடியோ சொல்லல, கொஞ்சம் தண்ணியில ஊத்துங்கன்னு சொன்னேன். காமிக்கு என்னால பொறுக்க முடியல மண்ணா.
ஏய் நல்லா தேய்டா, இந்தாடா ஊத்து.
இப்போ எதுக்காக இந்த மாதிரி மண்ணை தூக்கிட்டு இருக்கான்னா, நம்ம நார்மலாக பஞ்சு வச்சு தேய்ச்சிக்கிட்டு இருந்தோம்னா பாசி பஞ்சில் பிடிச்சி திரும்ப திரும்ப பாசியாக தான் இருக்கும். அதுவே நம்ம மண்ணை போட்டுட்டோம்னா கொஞ்சம் நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா மண்ணை வச்சு தேய்க்கும் போது அந்த பாசி மண்ணிலே போயிடும். பாசி அழகா அந்த பாசியில் பிடிக்காதுங்கிறதுனால நம்ம இப்படி மண்ணை போட்டு அப்படியே தேய்ப்போம்.
என்ன போடுறா, கொஞ்சம் கொஞ்சமா போடுவாங்க, அதுல வச்சு தட்டுறா.
இருக்கு. இந்த மண் எதுக்கு வாங்குறேன்னா கணக்கு போறதுக்காண்டி. ஏ for C for C for A for
ஆ
துக்குல கத்திரி போய்க்கே இருக்கு. சரி, மண்ணு தானே வரப்போகுது.
ஏய் வாடா, தண்ணி ஊத்துடா. ஏய் ஊத்துற போது ஏன்டா திட்டுற? ஹாய் சொல்றா தம்பி. ஏய் கேமரா கொஞ்சம் போய் ஹாய் சொல்லு. சரி சொல்லு. ஏய் சொல்றா, ஹாய் சொல்றா. ஏய் சொல்றா, சொன்னியா உனக்கு ஐம்பது ரூபா. ஏய் இல்லை இல்லை சொல்லா, வேலை பார்த்தா உனக்கு ஐம்பது. அதில் போய் ஹாய் சொன்னா உனக்கு
காய்
ஏய், நான் போறேன்.
ஏய் ஹாய் சொல்லு.
ஏ பை சும்மா காய்.
ஏய் நிறைய கிடந்துடா. மகளே, இப்போ வந்துட்டு நம்ம வந்துட்டு வ நம்ம கடலுக்கு போகிறதுனா நம்ம கடலுக்கு போகிறது மட்டும் நம்மளுடைய பொழப்பு கிடையாது. இந்த மாதிரி அப்பப்போ ஒரு பைக் வாங்கினோம்னா எப்படி பைக்குக்கு சர்வீஸ் பண்ணுறோமோ அது மாதிரி நம்ம போட்டையும் சர்வீஸ் பண்ணிக்கிறேன்னு. இல்லைன்னா அது ரொம்ப வீணாக போயிடும், கெட்டு போயிடும் சீக்கிரமாக. நம்ம நல்லா வச்சுருந்தோம்னா நம்ம அந்த போட்டோட லைஃப் டைம் நல்லாயிருக்கும். இல்லைன்னா அந்த போட்டு சீக்கிரமே வீணாக போயிடும் மக்களே. அதனால தான் நம்ம இந்த மாதிரினா போட்டை புரட்டி இந்த மாதிரிலாம் அலசி ஊற்ற தேய்ச்சிக்கிட்டு இருக்கோம். மக்களே, இப்போ நம்ம போட்டை பெரட்டுறோம்னா அதுக்கு ஃபஸ்ட்டு நம்மளுக்கு ஆட்கள் நிறைய ஆட்கள் தேவை. நம்ம நிறைய ஆட்களை வச்சு பெரட்டிட்டாலே அதுக்கு நம்ம என்னென்ன முக்கியமான தேவைன்னா இந்த இந்த இது இதுதான் நம்மளுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னா இந்த பொருள் முக்கியம். இதுக்கு இதுக்கு நம்ம வச்ச பேர் வந்துட்டு அலசு சுரண்டி. நம்ம ஏரியாவில் எல்லாருமே அலசு சுரண்டி தான் சொல்லுவாப்புல. அதுக்கப்புறம் இது எதுக்குன்னா இந்த அலசை சுரண்டுறதுக்காக இது தேவைப்படும். அதுக்கப்புறம் இந்த பாசி, பச்சை கலரில் பாசி இருந்துச்சு பார்த்தீங்களா, அது சொர அது தேய்க்கிறதுக்கு இது இந்த நம்மளுடைய இந்த பாத்திரம் விளக்குவாப்புல பஞ்சு, இந்த பஞ்சு தேவை. ஸ்க்ரப்பு, இந்த ஸ்டீல் ஸ்க்ரப் தேவை. இது இல்லைன்னா தேய்க்கிறதுக்கு ரொம்ப ஒரு கஷ்டமாக இருக்குது. இது இருந்தால் நல்லா ஈஸியாக இருக்கும் தேய்க்கிறதுக்கு. இந்த ரெண்டு பொருள் நம்மளுக்கு முக்கியமாக தேவை மக்களே. நம்ம ஒரு போட்டு வாங்கிட்டோம்னாலே இதுனா நம்ம வச்சுக்கிறேன்னு இது இருந்தால் மட்டும் தான் நம்ம சீக்கிரமாக தேய்ச்சி வச்சு மறுபடியும் பெரட்டி நம்ம இன்னும் மறு வேலையை நம்ம பார்க்க முடியும்.
எங்க அண்ணன் எங்க அண்ணன் மறுபடியும் இது தேவை மக்களே.
ஐயோ ரொம்ப குழப்பறானே தம்பி, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்களேன்.
ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம ரொம்ப நேரம் போராட்டத்துக்கு அப்புறம் ஒரு வழியாக முக்கால்வாசி போட்டு தேய்ச்சாச்சு மக்களே. இப்போ ஃபைனல் டச் தான். ஃபைனல் டச் முடிச்சுட்டு நம்ம சாமான்லாம் எடுத்து வச்சு நம்ம போட்டு அப்படியே பரட்ட வேண்டியதுதான்.
போயிட்டு உங்க ஓடி காட்டுங்க பாரு, அதான் நீங்க லைட் வீடியோ பார்க்கணும்.
அது கிட்டக்கு போய் சொல்லிட்டா எல்லாம் வீடியோ ஓடிதான் இருக்கு. ஆனால் கிட்டக்கு போய் சொல்லு.
என்ன இந்தாமனே அஞ்சு பேர் வார்த்தை அடி சுத்த உசுர விட்டுருவேன்.
விளையாடாம.
இப்போ நம்ம வந்துட்டு ஒரு வழியாக நம்மளுடைய போட்டை எல்லாத்தையுமே தேய்ச்சி முடிச்சாச்சு. முழுக்க முழு முடிச்சிட்டோம். ஃபுல்லாகவே தேய்ச்சி முடிச்சாச்சு. அவ்வளோதான். நம்ம கொஞ்ச நேரம் நம்ம போட்டை காய விடணும். ஏன்னா நம்ம தேய்ச்சி திருப்பி நம்ம போட்டை இப்படி பரட்டினோம்னா அந்த நம்ம தேய்ச்சது ஃபுல்லாக வீணாக போயிடும். ஏன்னா ஈரத்தன்மை இருக்கனால மறுபடியும் வேகமாக அலசு பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம கொஞ்சம் காய விட்டுட்டோம்னா அதோட உசுறு ஃபுல்லாமே செத்து போயிடும்.
சூப்பரா.
அதோட தன்மை ஃபுல்லாமே கொஞ்சம் மக்கி போயிடும்ல. எல்லாத்தையுமே காய விடுறது தானே நம்மளுக்கு நல்லது. அதனால நம்ம கொஞ்ச நேரம் காய போட்டு அப்படியே நம்ம போட்டை பெரட்டிடுவோம் மக்களே. வாங்க நம்மளோட போட்டை எப்படி எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
இங்கே இருக்கீங்க, இங்கே இருக்கீங்க.
ஆ இல்லை நான் வீட்டுக்கு போகிறேன். ஏன்
நம்ம மூணு மணி நேரம் போராட்டத்துக்கு அப்புறம் நம்மளுடைய போட்டை எப்படி ஆக்கியாச்சு பாருங்கள்.
ஏன்டா கேட்குற?
எப்படி இந்த போட்டை நம்ம எப்படி பண்ணிட்டோம் பாருங்க.
எப்படி பள பளன்னு இருக்கு பாருங்க. நம்ம தேய்ச்சாச்சு.
இந்த அளவுக்கு நம்மளால் தேய்க்க முடிஞ்சிச்சு. எப்படி பள பளன்னு காணப்படுது பாருங்கள். இப்படி இருந்தால் தான் பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், நல்லா ரேஸ் போகும், நம்மளுக்கு கால்லாம் கிழிக்காது கொள்ளாது. அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி பண்ணுறோம். நம்ம அலசு எடுக்கும்போது நல்லா ரேஸும் போகும் மக்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. பாய் மக்களே.